தொகுதி உடன்பாடு தொடர்பாக பாஜகவுடன் நடத்திய முதற்கட்ட பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக இருந்ததாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கூறியுள்ளார். பாஜக மூத்த தலைவர்களுடனான உடனான பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவர் அளித்த பேட்டியை காண்போம்.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் அடங்கிய குழு இன்றைக்கு இங்கே வருகை புரிந்திருக்கிறது. இந்த முதல் சந்திப்பே ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக அமைந்தது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய தேர்தல் குழுவோடு முறைப்படி எண்ணிக்கை தொகுதி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்பதையும் அவர்கள் தெரிவித்தார்கள். நானும் அவர்களிடம் கூறினேன். மத்தியிலே நல்லாட்சி அமைய தேசப்பற்றோடு கூடிய கட்சிகள் கூட்டணியிலே இடம்பெற வேண்டும் என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன்.
தமிழ் மாநில காங்கிரசுடன் மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும் என பாஜக மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். ஜி கே வாசன் இல்லத்தில் அவர் அளித்த பேட்டியை காண்போம்.
ஒரு சுமூகமான ஒரு முடிவை கூடிய விரைவில் அறிவிப்போம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். நாலாம் தேதி பிரதமர் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். அதற்கு பின்பாக இது குறித்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தமிழ் மாநில காங்கிரஸோடு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.